இன்றைக்கு உலகையே ஆச்சரியப்படுத்திக் கொண்டிருக்கும் AI தொழில்நுட்பம் எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? Gemini, ChatGPT மாதிரியான AI மாடல்கள் ஒரு பெரிய மூளை போல வேலை செய்கின்றன. இவை கோடிக்கணக்கான புத்தகங்கள், இணையதளம், கட்டுரைகள் எல்லாமே படித்து அவற்றிலிருந்து முறைகளை கற்றுக்கொள்கின்றன. மனிதர்கள் போல் புரிந்து கொள்ளாது, அதற்குப் பதிலாக அடுத்த வார்த்தை என்ன வரும் என்பதை கணித்து சொல்லும் திறன்தான் இதன் சக்தி. உதாரணமாக, நீங்கள் இந்தியா தலைநகர் எது என்று கேள்வி கேட்டால் உங்கள் வார்த்தைகள் முதலில் எண்களாக மாறும். பிறகு அந்த எண்கள் டிரான்ஸ்ஃபார்மர் நியூரல் நெட்வொர்க் என்ற சிறப்பு கணினி மூளையில் சென்று டெல்லி என்ற பதிலை கணித்து உங்களுக்கு சொல்கிறது. Gemini இன்னும் ஒரு படி மேலே போய் உரை மட்டும் அல்லாமல் படம், குரல், வீடியோ எல்லாமே ஒரே நேரத்தில் புரிந்து கொண்டு பதில் சொல்கிறது. ஆனால் ChatGPT முக்கியமாக உரையாடல்களில் வல்லது. இதனால் நமக்கு கல்வி, ஆரோக்கியம், நிதி, படைப்பாற்றல் என வாழ்க்கையின் பல துறைகளில் உதவி செய்யும் நண்பராக AI உருவாகிக் கொண்டிருக்கிறது.